நாலு வெள்ளி முடி சிறுகதை. என்ன அலைகளுக்கு எத்தனை வலிமை! மனம் ஒன்று நினைக்க அது நம் கண்முன்னே நடந்து விடுவது எத்தனை பாக்கியம்! நாம் நினைத்தது காதலாக இருந்தால், காதலியாக இருந்தால் மனமடையும் மகிழ்ச்சிக்கு எல்லையே இருக்காது. அதுவே பத்து வருஷத்துக்கு முன்னால் நம்மை கைவிட்டு போன காதலியை நினைத்தால், அவளே நம் கண்ணெதிரே வந்து நின்றால் ஒரு சோகமும் விரக்தியும், ஆழ்மனதில் சந்தோஷமும் போராட்டமும் மன நடுக்கமும் சொல்லொன்னா சங்கடமும் நாக்குளறலும் ஏற்படும் அல்லவா? அது எனக்கும் ஏற்பட்டது. நான் சென்னையிலிருந்து கிராமத்திற்கு செல்லும் போதெல்லாம் என் நண்பனிடம் அவளை பற்றி விசாரிப்பேன். அவளுக்கு திருமணமாகி குழந்தை இருப்பது வரை தகவல் சொன்ன அவனால் மேற்கொண்டு எனக்கு எந்த விபரமும் சொல்ல முடியவில்லை. இந்த முறையும் நான் கிராமத்திற்கு போயிருந்தபோது அவளை பற்றிய நண்பனின் பதிலால் எனக்கு எந்த திருப்தியும் ஏற்படவில்லை. மனம் மட்டும் அவளையே நினைத்தது. அதில் ஒரு சுகம் இருப்பதாகவும் பட்டது. நேற்றைய நினைப்பிற்கான பலன் இன்று கிடைத்தது. காலையில் என் மனைவி என்னிடம் குழந்தையின் பர்த் சர்டிஃபிகேட் வாங்கி வரச் சொன்னாள். என் கிராமத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள நகரத்தில்தான் சர்டிஃபிகேட் வாங்க வேண்டும். மதியம் இரண்டு மணி இருக்கும். நகரத்தில் ஏதோ ஒரு குறுக்கு தெருவில் உள்ள அந்த சான்றிதழ் அலுவலகத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தேன். அப்போதுதான் அது நிகழ்ந்தது. ஒரு நூறு அடி தொலைவில் ஒரு பெண் வலது கையில் ஏதோ பேப்பர் ஃபைல் கட்டை அணைத்தபடி நடந்து வந்து கொண்டிருந்தாள். வருபவள் அவளாக இருந்தால் எப்படி இருக்கும்? என் மனம் தேவையில்லாமல் கற்பனை செய்தது. இதோ அடி தூரங்கள் சுருங்கின. பார்வைகள் உருவங்களின் சற்றேறக்குறைய முழு வடிவத்தை பதிய வைத்தன. அவளேதான். அதே புன்னகை. எப்படி என்னை அவளுக்கு அடையாளம் தெரிந்தது? வெயிலற்ற ஒரு வீட்டின் நிழற்பகுதியில் நானும் என் முன்னே அவளும். எப்படி இருக்கீங்க? அவள் பேசினாள். பத்து வருஷங்களுக்கு பிறகு மனதில் மகிழ்ச்சி பிரவாகம். நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க? என் கண்கள் அவள் கழுத்தில் இருந்த தாலி கயிற்றை ஒரு கணம் பார்த்தது. ம், நல்லா இருக்கேன். கண்களில் பளீரென்ற அந்த ஒளி, வார்த்தையில் தெளிவு, கன்னத்தில் சிரிப்பினால் ஏற்படும் சிறு குழி. பத்து வருஷத்துக்கு பிறகும் அது அப்படியே தான் இருந்தது. அவள் கோர்ட்டில் டைப்பிஸ்டாக வேலை செய்வதாக சொன்னாள். கணவன் தாலுகா ஆபீஸில் வேலை செய்வதாக சொன்னாள். இரு பெண் குழந்தைகள். பெரியவள் நான்காம் வகுப்பு படிப்பதாகவும் சிறியவளுக்கு இப்பொழுதுதான் மூன்று வயது என்றாள். மாமியார் குழந்தைகளை பார்த்து கொள்வதாகவும் சொன்னாள். பிறகு அவள் என்னிடம் கேட்டாள், திருமணமாகிவிட்டதா என்று. எனக்கு திருமணமாகி ஒரு பெண் குழந்தை இருப்பதாக சொன்னேன். அவளிடம் ஒரு மௌனம். கண்களில் நீர் எட்டி பார்த்ததை அவளுக்கு தெரியாமல் பார்த்து விட்டேன். பிறகு அவளே கேட்டாள், உங்கள் ஒய்ஃப் உங்ககிட்ட அன்பாக நடந்துக்கிறாங்களா? ரொம்பவும் அன்பாக நடந்துக்கிறாங்க. ஆனால் நாம் நினைக்கிற லைஃப் நமக்கு கிடைக்கிறது இல்லையே.
எனது பதில் அவளை என்னவோ செய்திருக்க வேண்டும். தலையை குனிந்து கொண்டாள். நிமிர்ந்த பொழுதுதான் அழுகையை நிறுத்த முயற்சி செய்திருக்கிறாள் என்று தெரிந்தேன். நாம சரியா இருந்தால் எல்லாமே சரியாகத்தான் இருக்கும். அவளது பதிலில் நான் எங்கோ தவறு செய்திருக்கிறேன் என்று மட்டும் புரிந்தது. எங்கே என்றுதான் புரியவில்லை. அந்த கணம் அவளோ நானோ அழ தயாராக இருந்தோம். காஃபி சாப்பிட்றியாமா என்றேன். அவள் கண்டிப்பாய் மறுத்தாள். அவளால் அதற்கு மேல் அங்கே நிற்க முடியவில்லை. நானும் அதே நிலையில் இருந்தேன். விடைபெற்று கொண்டாள். நிச்சயமாக அழுதுவிட்டாள். அவள் கண்களை சந்திக்க முடியாத நான் அனாவசியமாக அவளது நெற்றியை பார்த்தேன். குங்குமம் வைத்திருந்தாள். தலைவகிடில் குங்குமத்தை ஒட்டிய இருபுறமும் நாலு வெள்ளி முடிகள். அவளுக்கும் வயதாகிறது என்பதை கூறியபோது என்னால் நிச்சயம் நம்ப முடியவில்லை. அவள் மறையும் வரை நின்று பார்த்தேன். இன்னும் ஒரு முறை சந்திக்க நேர்ந்தால் சந்திக்க மாட்டேன். ஆனாலும் அவளுக்கு வயதாவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது.